ஒரு காலத்தில் ஒரு அடர்ந்த காட்டில் பொன்மரத்தின் கீழ் ஒரு தவசி 14 வருடங்கள் கடுமையான தவம் செய்தார். அவருடைய உடலில் தாங்க முடியாத வேதனை இருந்தாலும் சிவனை நினைத்து தவத்தை விடவில்லை.
அப்போது அவர் பார்த்த காட்சி அவரை நடுங்க வைத்தது.
எவ்வளவு முயன்றாலும் ரத்தம் நிற்கவில்லை. ஐயோ, நான் ஏதாவது தவறு செய்து விட்டேனா? என் ஆண்டவனுக்காக என் கண் வேண்டுமானாலும் போகட்டும். என் உயிரே போனாலும் என் சிவனுக்கு வலி இருக்கக்கூடாது. நிறுத்து. நான் உன்னை சோதித்தேன்.
இன்று முதல் நீ kannappa nayanar.
உண்மையான பக்தி அர்ப்பணிப்பில்தான் இருக்கிறது.